மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் ஏழாவது அறுபடை வீடு தமிழ் கடவுள் முருகனுக்கு என்கின்ற வகையில் திருப்போரூர் மட்டுமல்ல, எப்படி மாண்புமிகு அமைச்சருடைய திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு கிரிவலம் செல்கிறார்களோ அதே போன்று திருக்கழுக்குன்றத்தில் இருக்கக்கூடிய வேதகிரீஸ்வரர் மலைக்கும் கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் மிக அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். திருப்போரூர் கோயிலுடைய பிரதான வாயிலை இசிஆர் சாலைக்கு இணைக்கக்கூடிய திருப்போரூர் நெம்மேலி சாலையையும் திருக்கழுக்குன்றத்தில் கிரிவலம் செல்லக்கூடிய அந்த கிரிவல பாதையையும் மேம்படுத்தவும் முதல் சாலையை விரிவுபடுத்தி மேம்படுத்தவும் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடனே தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னார். உடனே ஆன்மீக பெருமக்கள்லாம் ஒரு விவாதத்துக்கு இடம் கொடுத்து விவாதம் செய்து கொண்டிருக்கிறது, திராவிட மாடல் ஆட்சி என்கிறார்களே என்று. ஆனால் அந்த ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்ற அந்த அடிப்படையில் ஆன்மீக பெருமக்களும் விரும்புகிறவர்களுக்கெல்லாம் சாலை அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் துறைக்கு அறிவுரை வழங்கினார்கள். அந்த வகையில் தான் இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கிற திருக்கோயிலுக்கு ஒரு புறவழிச்சாலை வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டு அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் திருக்கோயிலுக்கும் கிரிவல பாதை அமைக்க வேண்டும் என்பதில் இந்த அரசுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திருக்கழுக்குன்றம் கிரிவல பாதையில் நான்கு வழிச்சாலையாக உள்ளன. சற்றே செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி சாலை, திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலை, ஒரகடம் அரிஜன காலனி சாலையில் இருந்து தேச முக்கிப்பேட்டை சாலை, பஞ்சாயத்து சாலை, இதில் சட்ராஸ் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் அரக்கோணம் திருத்தணி சாலை அகலப்படுத்தி பேவர் பிளாக் அமைக்கும் வரும் பணி இந்த நிதியாண்டில் இந்த நிதியாண்டிலுக்கேற்ப அந்த முன்னுரிமை அடிப்படையில் அந்த பணிகளை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம் சாலையை பொறுத்தளவுக்கு பேவர் பிளாக் பணிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து முடிக்கப்பட்டு விட்டது. அப்போது ஒரகடம் அரிஜன காலனி சாலையில் இருந்து தேசமுகிப்பேட்டை சாலையில் மேம்படுத்தி இரு புறங்கள் பேவர் பிளாக் அமைக்கும் இந்த நிதியாண்டிலே நிதிகளுக்கு ஏற்ப அவசியம் எடுத்துக்கொள்ளப்படும். இதன் மூலமாக அந்த திருக்கோயிலுக்கு கிரிவலம் போபவர்களுக்கு பல்வேறு வகையிலே அவர்கள் ஏற்ற அளவிற்கு பாதை.